எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க எங்கள் சேனல் வந்து அடுத்தடுத்த ஃபோனுக்கு போய் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நான் எதை பற்றி வீடியோ போட போகிறேன்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து மசாலா பேக்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. கஷ்டப்பட்டு மசாலாலாம் பேக்கெட் பண்ணி எடுத்துன்னு போயிருந்தாங்க வார சந்தைக்கு. இந்த வாரம் ஃபுல்லாக கரெக்டாக அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே மழை அதிகமாக வருது. அதுவும் ஜனம் வந்து மக்கள் வந்து ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு தான் வேலை விட்டு வருவாங்க. அந்த டைமில் தான் கரெக்டாக மழை வருது. இந்த வாரம் ஃபுல்லாக வியாபாரமே இல்லைங்க. நான் வந்து எப்படா ஒரு டைம் தான் வியாபாரத்துக்கு போவேன்னு சொன்ன பாருங்க, சாலையோரம் அதான் வார சந்தைக்கு. இப்போ நேற்று ஃபுல்லாக வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் அடக்கணுங்க. நேற்று வந்து சந்தைக்கு போயிருந்தோமா, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் திமிரி சந்தைக்கு போயிருந்தேங்க. ஆனால் சுங்க வரி நூற்றி ஐம்பது ரூபாங்க. நம்ம வியாபாரம் ஆனாலும் சரி ஆகலாலும் சரி சுங்க வரி குத்துணுங்க. நூற்றி ஐம்பது ரூபாய் கேட்பாங்க. இந்த பாருங்க, இது ஃபுல்லாக வந்து நான் இவ்வளோ தான் அடக்கினேன். அதுக்கே வந்து மழை அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரர் தாட்டு போட்டு மூடுறாரு. தாட்டுலும் நான் தாட்டு போகிறதுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சம் மேலே தண்ணி பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் தாட்டு போட்டு மூடி வச்சிருந்து வீட்டில் வந்து ஃபேன் காற்றுல போட்டு நல்லா காத்தாட வச்சுன்னுக்கிறேன் பாருங்க. இதுமாதிரி தாங்க சாலையோரம் வியாபாரம் பண்ணுற நிலைமை தாங்க. கஷ்டப்பட்டு நம்ம வந்து இதெல்லாம் பேக்கெட் பண்ணி எடுத்துன்னு போவோம். ஆனால் மொத்தமே விற்றுருன்னு சொல்லிட்டு நிலையே கிடையாதுங்க. வந்து ஒருத்தர் சொல்லுவாங்க, அவங்க அவங்க வியாபாரத்துக்கு போகிறாங்களே நிறைய விற்றுருவாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க அப்படின்ட்டு. இதில் எவ்வளோ கஷ்டங்குது பாருங்கள். வண்டிக்கு பெட்ரோல் போட்டுன்னு நம்ம கவர் வாங்கிக்கின்னு இப்போ எல்லாம் மசாலா கஷ்டப்பட்டு இடுப்பு வலிக்கு பேக்கெட் பண்ணி எடுத்துன்னு போய் விற்றா தான் ஆச்சுங்க. ஜனங்க மனசை வச்சா தான் அது வியாபாரம் ஆகும். இஷ்டப்பட்டு அவங்க வந்து பிடிச்சி நம்மக்கிட்ட வாங்கினா தான், இல்லைன்னா வந்து ஒன்றுமே சேல்ஸ் ஆகாது. நீங்கள் இதுமாதிரி சாலையோரம் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வே நீங்கள் வந்து இப்போ புதுசாக இப்போ வியாபாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க இதுமாரினா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ஒரு அரை கிலோ கால் கிலோ மட்டும் வாங்கிக்கோங்க. நிறைய வாங்காதீங்க அவசரப்பட்டு. அந்த கால் கிலோ எப்படி விற்குதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுமாரி வந்து சின்ன இடத்தரசு ஒன்று வாங்கிக்கோங்க. இது வந்து லிங்க்கு கீழே கொடுக்குறேன். இப்போ விலை கம்மியாகுதுங்க ஃப்ளிப்கார்ட்லேயே. இரநூறுபா முந்நூறுபாலே இருக்குது பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு நாள் பேக்கெட் பண்ண சொல்ல வச்சுருக்கேன் பாருங்கள் லிங்க்கு. லிங்க்கு தொட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா மறுபடியும் இன்றைக்கி ஒரு லிங்க்கு வைக்கிறேங்க கீழே. அது லிங்க்கு தொட்டிங்கன்னா அது உள்ளே வந்து இதுமாரி இடம் மிஸ்லாம் இருக்கும் பாருங்க. அது நீங்கள் வாங்கிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சின்னதாக வாங்கிக்கோங்க, பெருசாலாம் வேணாங்க. இது வந்து எங்கே வேணாலும் சின்ன பையில் போட்டு எடுத்துன்னு போயிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பேக்கெட் பண்ணுறதுக்கு கவர் வந்து மேக்ஸிமம் வந்து இந்தமாரி அஞ்சுக்கு அஞ்சு கவர் பாருங்க. அஞ்சுக்கு அஞ்சு கவர் திருத்த பாருங்கள். அஞ்சுக்கு அஞ்சு கவர் வாங்கிக்கோங்க. அந்த கவர்லேயே வந்து மேக்ஸிமம் போ பேக்கெட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த இலை இலை போடுறதுக்கு மட்டும்தாங்க ஆறுக்கு ஆறு அதுமாரி கவர் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். நான் ஏழுக்கு ஏழு கவர் வச்சுக்கோங்க. அது எப்படா வாட்டி பட்டை மட்டும் இந்த மாதிரி பெரிய கவரில் போடுவோம். ஏழுக்கு ஏழு கவரு இன்னும் அஞ்சுக்கு அஞ்சு கவர்லேயே போட்டு பேக்கெட் பண்ணிடுறேங்க.
இது ஃபுல்லாக காத்தாடி வச்சுருக்கேன். இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போது சந்தைக்கு வந்து மேக்ஸிமம் என்னென்ன பொருள் தெரியுமா ஓடும், நீங்கள் என்னென்ன தெரியுமா பொருள் வாங்கணும். வந்து சீரகம் வாங்கிக்கோங்க, மிளகு வாங்கிக்கோங்க, வெந்தயம் வாங்கிக்கோங்க, சோடாமா வாங்கிக்கோங்க, சீரகம் வாங்கிக்கோங்க, அப்புறம் பச்சை கலரில் இருக்குங்க சோம்பு, அப்புறம் கசகசா, அப்புறம் கடுகு, மிளகு சீரகம் சொல்லிட்டேன்னா, அதுக்கப்புறம் ஆ அப்புறம் வந்து ஏலக்காய், முந்திரி, திராட்சை ஓடுங்க. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி, ஜவ்வரிசி வந்து இப்போ வந்து பா பாயாசம் காசுவாங்கல்ல புரட்டாசி மாதம், அது ஜவ்வரிசி சேமியா, பாயாச சேமியா. அதுக்கப்புறம் வந்து பாயாச சேமியா சொல்லிட்டு ஜவ்வரிசி சொல்லிட்டு பட்டை, இலை, மேக்ஸிமம் இந்த இந்த ஐட்டம் மட்டும் இருந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சால் போட்டி போட்டி வத்தல், போட்டி வத்தல் கூட ஆனியன் சிப்ஸ் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் கஞ்சி வத்தல் மாரி இருக்கும் பாருங்க, அதில் டொமோட்டோ சிப்ஸ், டொமோட்டோ சில்லி சிப்ஸுன்னு சொல்லிட்டு இருக்கும். இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குங்க, இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். லூஸில் பாக்கெட்டு ஒரு கிலோன்னு கொடுப்பாங்க. அது நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருபது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு பாக்கெட் பண்ணால் அது நல்லா ஓடுது பாருங்கள். இந்தமாதிரி ஸ்டார்டிங்கில் கால் கிலோ அரை கிலோ மட்டும் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பைத்தம் பருப்பு வாங்கிக்கோங்க பாயாசத்துக்கு. அவ்வளோதாங்க. இந்த இந்த அளவுக்கு மட்டும் வாங்கி எடுத்துன்னு போங்க. அப்படி உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா காசு இருந்துச்சுன்னா ஒரு கிலோ பத்து கா காஞ்ச மிளகா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன நாங்கள் வாங்குவோம், அதுக்கப்புறம் மூக்குத்தி, பிரியாணிக்கு போடுறதெல்லாம் அந்த கல்பாசி, அதுமாரி கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ, அதுமாரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் லவங்கம் பூ, அதெல்லாம் வாங்கினீங்கன்னா ஒரு அது வந்து கம்மி கம்மியாக தாங்க போனால் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அதெல்லாம் போட்டு பேக்கெட் பண்ணினா பத்து ரூபா பத்து ரூபா பாக்கெட் நம்மளுக்கு வந்து போதுமான அளவுக்கு வருமானம் வருங்க. ஆனால் தொடர்ந்து வியாபாரம் பண்ணால் தான் லாபம் வரும். அதுக்கப்புறம் வந்து டாலுங்கெல்லாம் வந்து எந்த மாரி டைமில் தான் அந்த விநாயகர் சதுர்த்திலாம் வந்து பாருங்க, அப்போ தான் வந்து அந்த மொச்சை காராமணி எல்லாம் கொஞ்சம் சேல்ஸ் ஆகும். இப்போலாம் வந்து சேல்ஸ் ஆகாதுங்க. அவ்வளோதாங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் நேற்று எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போய் தாட்டெலாம் கட்டி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோங்க. மேக்ஸிமம் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் போவார் சந்தைக்கு சொல்லியிருந்தேன் பாருங்க. நான் வந்து சரி ப்ளவுஸ் வந்து ரொம்ப ப்ளவுஸ் தைக்க தெரியல, கீழே ஒரு டைம் வீந்துட்டு பாருங்க. அதனால் முதுகு வலி ரொம்ப அதிகமாகுது, இடுப்பு வலி அதிகமாகுது, முட்டிலாம் கொஞ்சம் சிக்கின்னு போயிடுச்சு சொன்ன பாருங்க. கீழே விழுந்தனால கொஞ்சம் முட்டி சவந்து போச்சா, அதனால வந்து நிறைய ப்ளவுஸ் தைக்க முடியல. என்னால் சரி வீட்டிலேயே உக்காந்தா அடைப்பட்டுன்னு டிவி பார்த்து பார்த்து ரொம்ப இதுவாகுது. அதனால் நானும் வியாபாரத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு போகிறேன். ஆனால் வியாபாரத்துக்கு போனப்போ தான் அதனுடைய கஷ்டம் தெரியுதுங்க. அவர் வானான்னு சொல்லுவார், நீ வீட்டிலே இருமா ரொம்ப கஷ்டமான்னு சொல்லுவார். ஆனால் போய் பார்த்து தான் தெரியுதுங்க அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுறாரு. நம்ம வந்து ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடுறோம் வீட்டில் இருக்கிற பெண்கள். ஆனால் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். இவ்வளோ எதனா ஒரு பொருள் வாங்கி வேஸ்ட்டு பண்ணிவிடுவாங்க. அது என் தப்பு தான். அது நான் சாப்பிடவும் மாட்டேன், சாப்பிட்ற பொருள் கூட சாப்பிடவும் மாட்டேன். இப்போ வந்து நான் நேற்று கூட முந்தினத்து ரெண்டு நாள் முன்னாடி கூட இந்த பழம் சப்போ இந்த பழம் வாங்கினாங்க, கமலா பழம். அதை சா எனக்கு புளிக்குது சாப்பிடவே இல்லை. ஒரு கிலோ வாங்கி வேஸ்ட்டு பண்ணிட்டேன். அவர் நீ சாப்பிட்றதா இருந்தால் வாங்கணும், ஏமா வேஸ்ட்டு பண்ண, எனக்கு தெரியாது புளிக்குதுங்க அதான் சாப்பிட முடியலன்னு. அதுமாரி நிறைய பொருள் வாங்கி வாங்கி நான் சாப்பிட்றதும் கிடையாது, அந்த பொருள் வேஸ்ட்டும் பண்ணிவிடுவேன். அதனால தான் இப்போ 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 தெரிஞ்சு கஷ்டம். நம்ம வீட்டுக்காரரு எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சம்பாதிக்கிறாரு, நம்ம வந்து தேவையில்லாத பொருளெல்லாம் வாங்கிடுறோமே, இதுக்கப்புறம் தேவைக்கிற பொருள் மட்டும் தான் வாங்கணும் அப்படின்ட்டு தாங்க. நீங்களும் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுங்கள். ஒருத்தர் விற்று நாங்கள் விற்கிறோமேன்னு சொல்லிட்டு எல்லா பொருளும் என்கிட்ட வாங்க சொல்ல மாட்டோம். அதுமாதிரி உங்களுக்கு எது தேவையோ அந்த பொருள் மட்டும் வாங்கி வச்சுங்க.
ஏன்னா வந்து பணம் வந்து ஈஸியாக வந்து சம்பாதிக்கிறது ரொம்ப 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 கஷ்டங்க, சம்பாதிக்க முடியாதுங்க. அது வந்து ஒரு பத்து ரூபாய் நானே ப்ளவுஸ் தைக்கிறது விடுங்க, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எண்பது ரூபா தான் எங்கள் ஊர் பக்கம். அது வந்து கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஒ ஒன்றரை மணி நேரம் டைம் அது ஒதுக்கி ப்ளவுஸ் கட் பண்ணுறது ஒரு கால் மணி நேரம், டிச்சிங் பண்ணுறது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமோ, அதுக்கப்புறம் ஹுக்ஸ் வைக்கிறது ஒரு கால் மணி நேரம், டூ ஹவர்ஸ் அது ஒதுக்கி ப்ளவுஸ் தைச்சா தான் அந்த எண்பது ரூபாய் நம்ம சம்பாதிக்க முடியும். ஆனால் அந்த எண்பது ரூபாவை நம்ம அஞ்சே நிமிஷத்தில் சிட்டிக்கு போகிற டைமில் காலி பண்ணிடலாம். அது சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டங்குதுங்க. அதனால தான் எங்கள் பணத்தை வந்து பார்த்து செலவு பண்ணுங்க. சொல்லுவாங்களே தண்ணி ஆட்டம் செலவு பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு பணத்தை தண்ணி மாரி செலவு பண்ணாதீங்க, எண்ணெய் மாரி செலவு பண்ணுங்க. எண்ணெய்னா குழம்பு தாளிக்கிறல்ல திட்டமாக தானே ஊற்றுவோம். ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்கினா நம்ம வந்து அது ஒரு பத்து நாளைக்கு வச்சுன்னு இருப்போம். ஆனால் பத்து தாவலை தண்ணி பிடிச்சா கூட ஒரே நாள் காலி பண்ணிடுறோம். அதனால் தண்ணி மாரி த பணத்தை காலி பண்ணாதீங்க, எண்ணெய் மாரி செலவு பண்ணுங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து நிறைய ஆதரவு கொடுங்க. பாய்ங்க.